ஓணம் பண்டிகையை ஒட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள ஐயப்பன் கோயில்களில் ஏராளமான மக்கள் சாமி தரிசனம் செய்தனர். கோவை மாவட்டம் சித்தாபுதூரில் உள்ள ஐயப்பன் கோயிலில் மலையாள மக்கள் குடும்பத்துடன் ஓணம் பண்டிகையை கொண்டாடினர். பாரம்பரிய உடை அணிந்து வந்த மக்கள் கோயிலில் சிறப்பு வழிபாடு நடத்தினர். பின்னர் கோயில் கொடிக்கம்பத்தின் கீழே போடப்பட்டிருந்த அத்தப்பூ கோலம் முன்பு நின்று புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர்.
ஓணம் வந்து எப்போவுமே வருஷம் வருஷம் நாங்கள் கோயம்புத்தூரில் இருந்தாலுமே இங்கே வந்து ஐயப்பன் கோயிலில் ஐயப்பனை வந்து சாமி கும்பிட்டு ஓணத்துக்கு உண்டான எல்லா இதுவுமே நாங்கள் பண்ணுவோம். ஏ கோயம்புத்தூர் மக்கள் அனைவருக்கும் ஓண நல்வாழ்த்துக்கள், உங்களுக்கும் சேர்த்து.
ഞാൻ കേരളത്തിൽ നിന്ന് ഒറ്റപ്പാലത്ത് നിന്ന് വരുന്നു. എല്ലാവർക്കും തിരുവോണാശംസകൾ. ഇവിടെ അമ്പലത്തിൽ ഞാൻ എല്ലാ മാസവും ഞങ്ങൾ വരാറുണ്ട്. എല്ലാവർക്കും തിരുവോണാശംസകൾ.
எல்லாருமே நல்லா தான் கொண்டாடுவாங்க. நாங்களும் நல்லா தான் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாத்துக்கும் ஹாப்பி ஓணம்.
நாங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக தான் வந்தோம். இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு எதிர்பார்க்கல. ரொம்ப நல்லாவே இருக்குது. லாஸ்ட் டைமை விட இந்த டைம் இங்கே நல்லா கூட்டமாக இருக்குது. இப்போ பூக்கோலம்லாம் போட்டிருக்கோம். எல்லாம் அம்மா எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. காலையில் அதுக்கெல்லாமே ரெடி பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்கோம். நேட்டிவ்ல ஆக்சுவலி நாங்கள் எங்கள் ஊர் கேரளா தான், பட் இங்கே தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம். நேட்டிவ்ல இது வரைக்கும் போக போக சான்ஸ் கிடைக்கல. நாங்கள் இங்கே தான் எல்லாம் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். அங்கேயும் நல்லா இருக்கும். இதை விடவே அங்கே பெஸ்ட்டாக பண்ணுவாங்க. பட் இங்கே நம்மளால் முடிஞ்சதை நம்ம பண்ணுறோம்.
ஓ, சூப்பராக இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்தோட நல்லா இருக்குது. ஆ, நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம் வந்ததுக்கு.
ഓണം സെലിബ്രേഷൻ നന്നായിട്ട് പോകുന്നുണ്ട്. ഇതിന് ശേഷം ഓണസദ്യ ഉണ്ടാക്കണം, അതിൻ്റെ പരിപാടികളൊക്കെ നടക്കുന്നുണ്ട്. അത് ആ പൂക്കളമെല്ലാം നന്നായിട്ടുണ്ടായിരുന്നു. അടി വലിയ പൂക്കളായിട്ട് അടിപൊളിയായിട്ടുണ്ടായിരുന്നു, സൂപ്പറായിട്ടുണ്ട്.
இதேபோன்று சென்னை கோடம்பாக்கம் மகாலிங்கபுரம் கோயிலில் உள்ள கோயிலில் நடிகர் திலீப் உட்பட ஏராளமானோர் சாமி தரிசனம் செய்தனர்.
நல்லாவே போயிட்டுருக்கு. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த அளவுக்கு இருக்குன்னா, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வந்திருக்கேன். ஸோ தேர்ட் ஆனிவர்சரி ஓணம் இது.
ஆல்ரெடி என் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க இந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில்னு சொல்லிட்டு. அதுக்காக just we have visited. This is our third Onam. Basically we are from Wayanad. சரி, சென்னையில் வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு it is very awesome thing for us. நிறைய பேர் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கூட ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. ஓணம் பண்டிகை பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா அத்தம் போடுவாங்க. பின்ன ஓணம் வந்து சத்யா தான் ஃபேமஸ்ஸு. மைட் பி இங்கே அதெல்லாம் புதுசாக இருக்குது. ஆனால் எங்கள் ஊரில் it's and special thing. ஆனால் இங்கே வந்து எல்லாம் செலிப்ரேட் பண்ணுறது we feel happy and we feel good.
എല്ലാവർക്കും ഓണാശംസകൾ. എല്ലാ വർഷവും ഞാൻ വന്നിട്ട് ഈ അമ്പലത്തിൽ വന്നിട്ട് ഓണം സെലിബ്രേറ്റ് ചെയ്യാറുള്ളതാണ്. നിങ്ങളും വരണം ഞാൻ വിചാരിക്കുന്നു. ഈ അമ്പലത്തിൽ കണ്ടാൽ തന്നെ അറിയാം അത്ര തിരക്കാണെന്ന്. എല്ലാവർക്കും വൺസ് അഗൈൻ ഹാപ്പി ഓണം. നേറ്റീവിൽ ஆக்சுவலி சொல்லணும்னா நேட்டிவ்ல ரொம்ப கிராண்ட். டு பி ஹானஸ்ட், நான் நேட்டிவ்ல இது வரைக்கும் செலிப்ரேட் பண்ணதில்லை. எப்பவுமே சென்னையில் தான் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கேன்.
அண்ட் எஸ்பெஷலி இந்த கோவிலில் தான் எப்பவுமே எல்லா இயரும் நான் வந்து செலிப்ரேட் பண்ணுவேன். So this year even more அமேசிங்காக இருக்குது. ஏன்னா க்ரௌட் பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ.
இந்த மகாலிங்கபுரம் கோயில் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக கேரளா பாணியில் தங்கிறதுனால நிறைய பேர் இங்கே வரணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த வருஷமும் எவ்வரி கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷமாக வந்திருக்கேன். இந்த வருஷமும் ஐயப்பன் குருவாயூரப்பன் அருளால் இங்கே வர்றதுக்கு சந்தர்ப்பம் கிடச்சி நம்ம நாடும் தேசமும் சுபிட்சமாக இருந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இந்த ஓணம் அன்னைக்கு நான் வேண்டிக்கிறேன் இறைவன்.
ஸோ இன்னைக்கு எல்லாருக்குமே திருவோணம் வாழ்த்துக்கள். ஆக்சுவலி இன்னைக்கு என்னோட வெட்டிங் டேவும் கூட. ஸோ டு எனக்கு இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல் டே டே எனக்கு எப்பயுமே ஐயப்பன்னா ரொம்ப இஷ்டம். Because சின்ன வயசுலேருந்தே ஐ எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயப்பன்னா. சின்ன வயசில் அப்பா வந்துட்டு ஐயப்பன் இதுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க கேரளாவுக்கு. அதனால த்ரீ இயர்ஸ் போயிட்டு வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப அது வேறு ரொம்ப இஷ்டம். அதனால இயர்லி ஒன்ஸ் நான் இங்கே எப்பயுமே வந்துடுறது. ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி ஓணம்.
கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு அருகே உள்ள ஆதிகேசவ பெருமாள் கோயிலில் மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். இதேபோல மாவட்டத்தில் உள்ள தர்மசாஸ்தா கோயில், திக்குறிச்சி மகாதேவர் கோயிலிலும் மக்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினர். ஐக்கிய அரபு அமீரகத்திலும் ஓணம் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அந்நாட்டில் உள்ள வணிக வளாகத்தில் செண்டை மேளம் முழங்க பெண்கள் நடனமாடியது பார்வையாளர்களை கவர்ந்தது. அப்போது மகாபலி சக்கரவர்த்தி போல வேடமணிந்து வந்த நபர் வணிக வளாகத்தை வலம் வந்தார். ஓணத்தை ஒட்டி வணிக வளாகம் முழுவதும் கேரளாவில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டது.
Tamil Janam நேயர்கள் அனைவருக்கும் ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் கேரளாவை போன்று இங்கு ஓண பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மாவேலி மன்னர் இன்று நாடு பார்க்க வரும் அந்த திருநாளைத்தான் ஓண திருநாளாக கொண்டாடி வருகிறோம். அதாவது மகாவிஷ்ணுவின் அவதாரமான வாமனர், அந்த வாமனர் அவதாரத்தில் மாவேலி மன்னர், கொடை வள்ளலான மாவேலி மன்னரை வரவேற் மாவேலி மன்னரிடம் வந்து சென்று அவர் வந்து வரம் கேட்பார். மூன்றடி நிலம் வேண்டும் என்று அந்த மாவேலி மன்னர் முதலடியை வைக்கும் போது கேரளாவை முழுவதும் வந்து அதில் அடங்கி சென்றது. அதன் பிறகு ஆகாத அளந்தார். அதன் பிறகு அளக்க இடமில்லாததால் மாவேலி மன்னர் தன் தலையை காண்பித்து அளக்க சொன்னார். அந்நேரத்தில் ஆண்டில் ஒரு முறை தன் மக்களை பார்க்க வருவதாக தெரிவித்தார். அந்த அடிப்படையில் தான் இந்த ஓண பண்டிகை மாவேலி மன்னனை வரவேற்கும் விதமாக கேரளா மட்டுமல்லாமல் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் இந்த ஓண பண்டிகை மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தற்போது குளித்துறை பகுதியில் மாவேலி மன்னர் நகர்வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவரோடு நாம் பேசலாம். வணக்கம் சார், மக்களுக்காக நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களை வருடத்திற்கு ஒரு முறை சென்று பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. மக்கள் மக்கள் அனைவரும் ஒற்றுமையாகவும் ஜாதி மத வேறுபாடுகளை மறந்து சந்தோஷமாக இருக்கணும். இயற்கை வளங்களை பெருக்கணும், பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணணும். மறுபடியும் அனைத்து மக்களுக்கும் பிரதர்ஸ் சார்பாக தமிழ் tamil janam டிவி வாயிலாக ஓணம் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தற்போது கோலாகலமாக ஓண பண்டிகை கொண்டாட்டமானது நடைபெற்று வருகிறது. குளித்துறை இந்த சந்திப்பு பகுதியில் பிரமாண்ட யானை வடிவிலான ஒரு அத்தப்பூ கோலம் இட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் திருவாதிரை நடனம், அதுபோன்று ஊஞ்சல் ஆட்டம் உட்பட பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் இங்கு மிக விமர்சையாக ஓண பண்டிகையானது நடந்து கொண்டிருக்கிறது. Tamil janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிதினுடன் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஐ அருள்குமார்.